ஹலோ எவ்ரி ஒன், இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா வாட்டர். ஓகேங்களா? வாட்டர் எப்படி மூவ் ஆகுது? சில நேரம் பார்த்தோம்னா அது ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது, சில நேரம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதை வச்சு இந்த சயின்ஸில் அதுக்கு ஒரு நேம் கொடுக்குறாங்க. இது தண்ணிக்கு மட்டும் இல்லை, மற்றதுலேயும் இதே மாதிரி அந்த ஃப்ளோ எப்படிங்கிறத வச்சு அதுக்கான நேம் தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அதில் ரெண்டு டைப்ஸ் இருக்குது. ஒன்று வந்து Laminar Flow, இன்னொன்று வந்து Turbulent Flow. அதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். Laminar Flow அப்படின்னா என்ன? ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும், ஸ்டெடியாக இருக்கும். பக்கத்தில் உள்ள பிக்சரை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். எஸ், நம்ம வாஷ் பேசனில் உள்ள அதே பிக்சர் தான். டேப்பை நம்ம லைட்டாக ஓப்பன் பண்ணால் தண்ணி இது மாதிரி ரொம்ப ஸ்மூத்தாக வரும், பார்க்க கண்ணாடி மாதிரி இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்? எஸ், நம்மளோட வாஷ் பேசன், அது போக தண்ணி பாட்டில். தண்ணி பாட்டிலில் வந்து கேப்பை கழட்டிட்டு வாட்டர் பாட்டில் இப்படி நசுக்காம, ஓகேங்களா, ஸ்குவீஸ் பண்ணாம இப்படி சாய்ச்சி ஊத்துறோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து தண்ணி கீழே இறங்கும்ல, அதெல்லாம் அந்த டைப்லாம் வந்து Laminar Flow தான். அதுக்கு அடுத்து ரெண்டாவது டைப் Turbulent Flow. அது எப்படின்னா வைல்ட் அண்ட் ஸ்வர்லின்னு போட்டிருக்காங்க. ஓகேங்களா? உங்களுக்கு பக்கத்தில் உள்ள பிக்சரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆர்ப்பரிச்சு ஓடுற ஆறு. ஓகேங்களா? ஸோ தண்ணி ரொம்ப வேகமாக ஓடும், அதுக்கு இந்த டைரக்ஷன் தான் இல்லை, அதை தான் நம்ம டர்புலன்ட் ஃப்ளோன்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு இப்போ பிளே கிரவுண்டில் கிட்ஸை விட்டால் என்ன பண்ணுவாங்க? எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம், அவங்களோட வேகம் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி எல்லா டைரக்ஷன்லையும் பரவுவாங்கல்ல, அது சொல்லலாம். எஸ், ஆர்ப்பரிக்கிற ஆறு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தண்ணி பாட்டில் வந்து மூடியை திறந்துட்டு இப்படி ஸ்குவீஸ் பண்ணா தண்ணி சல்லுன்னு ரொம்ப வேகமா எல்லா பக்கமும் தெரிக்கும்ல, அது பேர் தான் Turbulent Flow. Okay, இப்போ நம்ம வந்து ஆக்டிவிட்டி மூலமா இது எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸ்டிமுலேஷன் டூல் ஃபர்ஸ்ட், அதாவது விர்ச்சுவலா நான் உங்களுக்கு காட்ட போறேன். ஓகேங்களா? இதுல பாத்தீங்கன்னா இது ஒரு பைப்பு. ஓகேங்களா? இந்த பைப்போட டயாமீட்டர், ஓகேங்களா, இது ஒரு சைஸ்ல எடுத்துக்கிறோம். இங்க நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ இதுல பாதி தான் நம்ம வந்து ரேடியஸ்ன்னு சொல்லுவோம். ரைட் சைடில் பைப் இருக்கு, அதுல அதோட டயா முன்னாடி காட்டின பைப்போட சின்னதா இருக்கு. அதே மாதிரி ரேடியஸும் அதுல பாதி. ஓகேங்களா? இதுதான் கிரவுண்ட் லெவல். ஓகேங்களா? கிரவுண்ட் லெவல்ல இருந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஹைட்ல வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எல்லாமே அசம்ஷன், இமேஜின் பண்ணிக்கோங்க. இந்த பெரிய சைஸ் பைப்ல அதோட ஃபுல் டயாவுக்குமே தண்ணி ஃப்ளோ ஆகுது.
பார்த்தா எப்படி தெரியுது? ரொம்ப ஸ்லோவாக அந்த ஏரோ மூவ் ஆகுதா? ஓகே, ரைட் சைடு வாங்க. சின்ன பைப்பு, டயா சின்னது கம்பேர் பண்ணும்போது இதுல பாருங்களேன், அந்த அந்த ப்ளூ கலர் எவ்வளோ வேகமா போகுதுன்னு தெரியுதுங்களா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லோவா போறது Laminar Flow, இந்த மாதிரி ஃபாஸ்டா போறது Turbulent Flow. புரிஞ்சுதுங்களா? ஓகே, அகைன் நம்ம வந்து ஸ்லைடுக்கு போயிடுவோம். இப்போ ஸ்டிமுலேஷன் டூல் மூலமா உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ நம்ம சின்னதாக ஒரு ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்ப்போம். அதுக்கு என்னென்ன மாதிரியான மெட்டீரியல்லாம் தேவை? எஸ், ரெண்டு வாட்டர் பாட்டில், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற வாஷிங் பவுடர், அதுக்கு அடுத்து வாட்டர். ஸ்டேட்யூன், நான் உங்களுக்கு இன்னொரு கேமரா ஆன் பண்ணுறேன். ரெண்டு பாட்டில் இருக்கு, ஓகேங்களா? ஒரு ரஃப் பேப்பர் இருக்கு, துணி துவைக்கிற பவுடர், தண்ணி பாட்டில், ஓகேங்களா? இதெல்லாமே இருக்குங்களா? இந்த ரஃப் பேப்பரை ரெண்டாம் மடிச்சு இப்படி கிழிச்சு வச்சுக்கோம், ஓகேங்களா? ஸோ ரெண்டு பாட்டிலையும் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறோம். நம்ம சுண்டல் வாங்குறதுக்கு பேக் பண்ணி கொடுப்பாங்கல்ல, அதே தான். பவுடர் கீழே கொட்டாமல் உள்ளே போகிறதுக்காக நம்ம இப்படி பண்ணுறோம், ஓகேங்களா? இப்படி ஒ இந்த கட்டரில் உள்ளே வச்சுட்டு இப்படி சுருட்டினீங்கன்னா இப்படி வந்துடும். இதை இப்படி உள்ளே வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு இப்படி பிடிச்சிக்கலாம். ஓகே, இப்போ உங்களுக்கு ஹோல் தெரியுதுங்களா? இப்போ கொட்டினா எல்லாம் உள்ளே போயிடும். ஸோ வாஷிங் பவுடர் எடுத்துக்கிறேன். இப்போ ரெண்டு டப்பாலையும் ஒரே அளவு வாஷிங் பவுடர் கொட்டுறேன். ஓகே, ஸோ ஸ்பூனில் எவ்வளோ வருதோ அது வரட்டும், ஓகேங்களா? ஸோ ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ஓகே, ஸோ அஞ்சு ஸ்பூன் போட்டிருக்கோமா? தெரியுதுங்களா பவுடர்? அடுத்த பாட்டில் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ஓகேங்களா? இதுலேயும் அஞ்சு ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ பவுடர் மூடிடலாம். பவுடருக்கான வேலை முடிஞ்சுச்சு. பேரண்ட்ஸ் கைடன்ஸோட பண்ணுங்க, ஏன்னா பவுடருங்கிறது கெமிக்கல். ஓகே, ஓகே, இப்போ ரெண்டு டப்பா வச்சிருக்கோம், ரெண்டுலேயும் அஞ்சு அஞ்சு ஸ்பூனு நம்ம வாஷிங் பவுடர் போட்டிருக்கோம். நம்மளுக்கு இப்போ தெரியும் பேசிக்காக லேமினார் ஃப்ளோனா என்ன, ஸ்மூத் அண்ட் ஸ்டெடி, ரொம்ப ஸ்லோவாக கண்ணாடி மாதிரி ஊற்றுறது. ஓகேங்களா? ஸோ கண்ணாடி மாதிரி ஊற்றுறேன். நம்ம ஃபுல் பாட்டில் தண்ணி இருக்கு, நான் பாதி பாட்டில் வரைக்கும் ஊற்றுறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்மூத் ஃப்ளோ இருக்கு அப்படின்னா இது பேர் தான் லேமினார் ஃப்ளோ. ஓகேங்களா? தண்ணி எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கு பாருங்க, கண்ணாடி மாதிரி இருக்குங்களா பார்க்க. ஸோ நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியுதுங்களா? இது எல்லாமே இதோட ஃபீச்சர்ஸ். ஏன்னா அந்த எதுக்காக அந்த நேம், அந்த நேமை யூஸ் பண்ணி எங்க அதோட அப்ளிகேஷன் வருங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஓகே, அரை பாட்டில் தண்ணி ஊற்றிட்டோம். இந்த இதில் லேமினார் ஃப்ளோ டைப்ல தண்ணி ஊற்றணும். இதுல டர்புலன்ட் ஃப்ளோ, டர்புலன்ட் ஃப்ளோட்னா என்ன, தண்ணி ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஊற்றணும். ஓகேங்களா? ஸோ நான் தூக்கி ஊற்றும் போது என்னால் ரொம்ப வேகமாக ஊற்ற முடியும். ஸோ பேரண்ட்ஸை வச்சு பண்ணுங்க. ஃபுல் பாட்டில் தண்ணி ஊற்றிட்டேன். ஓகேங்களா? இப்போ ரெண்டுலையும் என்ன நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? சிம்பிள். தண்ணி ஸ்லோவாக ஊற்றும் போது பவுடர் ஃபுல்லாக கரைஞ்சிருக்காது. தெரியுதுங்களா? கீழே பவுடர் கெட்டி கெட்டியாக இருக்குங்களா? இதுக்கு கம்பேர் பண்ணும்போது நம்ம ஃபாஸ்ட்டாக தண்ணி ஊற்றினோம்ல இந்த டர்புலன்ட் ஃப்ளோவில், இதில் பார்த்தீங்களா பவுடர் அதை விட கம்மியாக தான் கரையாமல் இருக்கு. நல்லா பாருங்க, எதில் பவுடர் அதிகமாக இருக்கு? லேமினார் ஃப்ளோவில் பவுடர் என்ன கரையில, டர்புலன்ட் ஃப்ளோவில் பவுடர் நல்லாவே கரைஞ்சிருக்கு. ஓகேங்களா? இதுதான் அந்த ப்ராக்டிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட். ஓகே, வாங்க நம்ம ஸ்லைடுக்கு போவோம். இப்போ நம்ம ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்த்தோமா, ரெண்டுலேயும் ஒரே அளவு பவுடர் கொட்டணும். ஒன்றுல ஸ்மூத்தாக தண்ணி ஊற்றணும், ஒன்றுல ரொம்ப ஃபாஸ்ட்டாக தண்ணி ஊற்றணும். இது லேமினர், இது டர்புலன்ட். இதில் பவுடர் கரையாமலே இருந்துச்சு. இதை கம்பேர் பண்ணும்போது, லேமினரை கம்பேர் பண்ணும்போது டர்புலண்ட்ல பவுடர் அதிகமாக கரைஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஓகே, இப்போ கிராஃபிக்கலா ஓகேங்களா அதை பார்த்தோம்னா அதுக்குள்ள எப்படி இருக்கும். இப்போ லேமினர் ஃப்ளோனா அங்கே பாருங்க, ஒரே டைரக்ஷன்ல இருக்கு, ஒரே வேகத்துல இருக்கு. இது எல்லாமே லேமினர் ஃப்ளோ டைப். இதே டர்புலண்ட்ல பாருங்களேன், டர்புலண்ட்ல பாத்தீங்கன்னா ஃப்ளோ வேற வேற டைரக்ஷன்ல இருக்கு, சுழல் கூட வருது. நீங்க ஆறு வேகமா ஓடும் போது அங்கங்க சுழல் பார்த்துருப்பீங்க பாத்தீங்களா? அதுக்கான ரீசன் இந்த ஃப்ளோ டைப்ல இது மாதிரிலாம் நடக்கும். ஓகேங்களா? இப்போ கேண்டில் பத்த வைக்கிறோம், மேல புகை வருது. அந்த புகை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டா வரும், அதுக்கப்புறம் ஸ்லோவா தான் அது டைரக்ஷன் மாறும். அது ஒண்ணு. அடுத்து தேனை பாட்டில்ல ஊத்துறோம், அப்ப என்ன ஆகும்? அது ஸ்மூத்தா ஸ்டெடியா பாட்டில்ல நிரம்பும். ஓகேங்களா? இது என்ன டைப்பு? Yes, laminar flow. இது எல்லாமே லேமினர் ஃப்ளோ. ஏன்னா ரொம்ப ஸ்மூத்தா ஸ்லோவா ஸ்டெடியா இருக்கு, அதனால லேமினர் ஃப்ளோ. அடுத்த டர்புலண்ட்ல பார்த்தோம்னா தண்ணி கொதிக்க வைக்கிறோமா, கண்ணா பின்னான்னு பபுள்ஸ் வருதா, அங்க ஸ்மூத்தே இல்லை. அது ஒண்ணு. அடுத்து காத்து அடிக்குது, இலை ஆடுதுல, காத்து வேகத்துக்கு ஏற்ற மாதிரி இலையாடுதுல, ஒரு எப்படி சொல்றது, ஒரே மாதிரி இருக்கிறதுல கண்ணா பின்னான்னு இருக்குல்ல, அது பேர் தான் டர்புலன்ட். எஸ், நம்ம வீட்டில் துணி துவைக்கிற மிஷின், அதுலேயுமே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா டைரக்ஷன்லையும் தண்ணி போகணும், மிஷின் கண்ண அப்படி இப்படின்னு சுத்தணும். ஓகேங்களா? அதுக்கு பேர் தான் டர்புலன்ட் ஃப்ளோ. இந்த ஃப்ளோ ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது, எதுக்காக இந்த மாதிரிலாம் டைப் பிரிக்கிறோம் அப்படிங்கிறது அதோட அப்ளிகேஷன். இப்போ ஏரோப்ளைன், ஏரோப்ளைன்ல விங்ஸ் இருக்குங்களா? விங்ஸ்ல ஏர் எப்படி படுது அதுக்கேற்ற மாதிரி டிசைன் பண்ணுவாங்க. அந்த ஏர் போறதையே லேமினர் ஃப்ளோவா டர்புலன்ட் ஃப்ளோவான்னு பிரிப்பாங்க. நான் உங்களுக்கு இங்க என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா லேமினர் டர்புலன்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் தெரிஞ்சுக்கிறீங்க. எஸ், கப்பல். இப்ப நீங்க கடல் அலை அதிகமா இருக்கு அப்படின்னா அலை அதிகமா இருக்கு, அங்க ஸ்மூத் இல்ல, நல்லா யோசிங்க, அலை அதிகமா இருக்கு, அப்ப அது பேர் என்ன? டர்புலன்ஸ். அப்ப நம்ம அதிகமா ஃபியூயல் யூஸ் பண்ணணும் கப்பல் மூவ் ஆகிறதுக்கு. அடுத்து பைப்லைன். பைப்லைன் பாத்தீங்கன்னா வீட்டுல பைப்லைன் இருக்குங்களா? மாடியில இருந்து கீழே தண்ணி வருது இல்ல, அது லேமினர் ஃப்ளோ தான். ஏன்னா அங்க வந்து அவ்வளோ ஃபோர்ஸ் இல்லை, ஸ்மூத்தா தான் இருக்கு வாட்டர் ஃப்ளோ. கடைசியா ரிவர். ரிவர்ல நம்ம ரெண்டு டைப்பு சொல்லலாம். தண்ணி கம்மியா ஓடும் போது, ஆத்துல தண்ணி கம்மியா ஓடும் போது அது லேமினர் ஃப்ளோ. இதுவே ஆறு, இப்ப டேம் திறந்து விடுறாங்கன்னா எப்படி வெள்ளப்பெருக்கு இது மாதிரிலாம் சொல்றாங்க பாத்தீங்களா? அப்ப தண்ணி ஆர்ப்பரிச்சு ஓடும், அப்ப மண்ணை அரிச்சுக்கிட்டு போற அளவுக்கு கூட இருக்கும். அது அதெல்லாம் வந்து டர்புலன்ட் ஃப்ளோ டைப்ல வரும். இப்ப நம்ம கத்துக்கிட்டதை வச்சு இப்ப சில பிக்சர்ஸ் கொடுக்குறேன், அதை வச்சு நம்ம கண்டுபிடிப்போம் இது எந்த டைப் அப்படிங்கிறது. ஓகேங்களா? சின்னதா ஒரு டெஸ்ட், நல்லா கவனமா பாருங்க. ஃபர்ஸ்ட் பிக்சர், இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தெரியுது? இதுல ஏதாவது அலை இருக்கா, அண்டுலேஷன் இருக்கா, இல்ல ஃபோர்ஸ் ஏதாவது தெரியுதா? இல்ல, ரொம்ப அமைதியா இருக்கு. அப்ப இது என்னது? Laminar flow type. Yes, correct. இது பாருங்க, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது தண்ணி ஆர்ப்பரிச்சு ஓடுது. நம்ம பிக்சரை பார்க்கும்போதே தெரியுதுல தண்ணி ரொம்ப ஃபோர்ஸா இருக்கு அப்படிங்கிறது. அதனால இது டர்புலன்ட். சிம்பிள். இது நம்ம ஆஸ் யூஸ்வல் நம்ம ஏற்கனவே நம்ம படிச்சோம். நம்ம வாஷ் பேஷன்ல வர டைப் வந்து லேமினர் ஃப்ளோ தான். ஏன்னா ஸ்மூத்தா ஸ்டெடியா பார்க்க கண்ணாடி மாதிரி இருக்கும். இப்ப நீங்க ரெண்டாவது பிக்சர் பாருங்க, அந்த தண்ணி ஊத்துறது அது கண்ணாடி மாதிரி இல்லை, பின்னாடி என்ன இருக்குன்னு தெரியல. ஆனா இந்த பிக்சர் மூணாவது உள்ள பிக்சரை பாருங்க, கண்ணாடி மாதிரி தெரியுது. அது கூட ஒரு ஒரு டைப் ஆஃப் டிஃபரன்சியேஷன் தான். Yes, finally the washing machine, இது டர்புலன்ட் ஃப்ளோ டைப். ஓகே, நம்ம ஃபைனல் கன்க்ளூஷனுக்கு வந்துட்டோம். சின்னதாக இது வரைக்கும் என்னென்ன பார்த்துக்கிட்டோம் அப்படிங்கிறத ஒரு ரீகேப் பார்த்துடலாம். எப்படி வாட்டர் மூவ் ஆகுது அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஒன்று லேமினர் ஃப்ளோ, ஸ்மூத்தா அமைதியா ஆர்கனைஸ்டா இருக்கும். வரிசை வரிசையா இருக்கு பாத்தீங்களா, அதான் அந்த ஆர்கனைஸ்டு. இன்னொன்று வந்து டர்புலண்ட். டர்புலண்ட்னா வைல்டு, வேர்லி, மெஸ்ஸி. உங்களுக்கு வார்த்தையிலே தெரியுதுங்களா? ரொம்ப ஃபோர்ஸா இருக்கும், நம்மளால ப்ரிடிக்ட் பண்ண முடியாது, எந்த டைரக்ஷன்ல வேணுமாலும் இருக்கலாம், ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்கும். ஓகேங்களா? அது எல்லாமே டர்புலன்ஸ்.
நம்மளோட எல்லா இடத்துலையும் அது நேச்சுரலோ இல்லை டெக்னாலஜியோ ஃப்ளோ டைப் கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் அதை கவனிங்க. அது ஏர்னாலும் சரி, வாட்டர்னாலும் சரி, இல்லை எந்த ஒரு ஆப்ஜெக்ட்னாலும் சரி, கூர்ந்து கவனிங்க அது என்ன டைப் அப்படிங்கிறது. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, Laminar Flow வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணோம். ஏன்னா Laminar Flow வந்து அதோட ப்ராப்பர்ட்டிஸ், அதோட அப்ளிகேஷன்ஸ் வந்து நம்மளால ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஓகே, அப்படின்னா Turbulent Flow நம்ம யூஸ் பண்றதே கிடையாதானா? அப்படி கிடையாது. இப்ப நம்மளோட ப்ராக்டிக்கல்ல பவுடர் கரைஞ்சது பாத்தீங்களா? நம்ம ஜஸ்ட் வாட்டரை வந்து டர்புலன்ட் ஃப்ளோல கொடுத்தாலே பவுடர் கரைஞ்சிருச்சு. நம்ம எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டு இப்போ தண்ணியை இப்படி குலுக்கெல்லாம் தேவையில்ல பவுடர் கரையிறதுக்கு. வாட்டரை ஃப்ளோ டைப்பை வந்து டர்புலண்டா மாத்தினால் போதும், பவுடர் கரையுது. ஸோ அதுக்கான அப்ளிகேஷனும் சில இடத்துல இருக்கு. லேமினார் ஃப்ளோனா என்னவோ அந்த இதை பேஸ் பண்ணி அதை அப்ளிகேஷன் இருக்கு. டர்புலன்ட் ஃப்ளோனா என்னவோ அதை யூஸ் பண்ணி அதுக்கேற்ற அப்ளிகேஷன் இருக்கு. ஓகேங்களா? Thank you so much.